செங்கல்பட்டு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கழகத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொடிநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகில் நடைபெற்றது. பல்லாவரம் தெற்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், பல்லாவரம் வடக்கு பகுதி செயலாளர் விஜயகுமார், திரிசூலம் ஊராட்சி கழக செயலாளர் கணேசன் ஆகியோர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த வெள்ளி விழா கொடிநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன் மற்றும் கழகத்தின் அவைத்தலைவர் மருத்துவர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அப்பகுதி வாழ் பொதுமக்களுக்கு தையல் இயந்திரங்கள் மற்றும் சேலைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினர். பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ரிச்சர்ட் ஜெயபால், குரோம்பேட்டை பகுதி கழக செயலாளர் கன்னியப்பன், அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் மகாதேவன், பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் வின்சென்ட், திருநீர்மலை பகுதி கழக செயலாளர் சின்னதுரை, பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் சரவணன், பொழிச்சலூர் ஊராட்சி கழக செயலாளர் பொன்வேல் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த வெள்ளி விழா கொடிநாள் பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் தம்பி முருகன், முகிலரசன் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வின் போது மாநில மாணவரணி துணை செயலாளர் பம்பல் ராஜ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அனகை ஜெயக்குமார், குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் கங்காதர பாண்டியன், மாவட்ட கழக துணை செயலாளர் ரஞ்சனி ரிச்சர்ட், முன்னாள் மாவட்ட கழக துணை செயலாளர் தேவி ரபியாத், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் ஜீவா, மாவட்ட நிர்வாகி ஜெயபிரகாஷ், மகேஷ் பாபு, செங்கல்பட்டு மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
படத்தை வெற்றி பெற வாழ்த்துகிறோம் என்று போஸ்டர் போட்டு தலைவருடைய இல்லத்திலே போஸ்டர் ஒட்டதுக்காக நான் சென்றிருந்தேன். இரவு 2 மணி அளவிலே தலைவர் வீட்டு முன்பாக அந்த போஸ்டர் போட்டு நான் படுத்திருந்தேன் ரோட்டில் டயர்டில். அப்போ தலைவர் கேப்டனுடைய குரல் அவருடைய வீட்டில் மொட்டை மாடியிலேருந்து முருகேசா முருகேசா 2-3 குரல் கேட்டுச்சு. நானே அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏன்னா 2 மணிக்கு தலைவர் குரல் கொடுக்குறாருன்னு மேலே மொட்டை மாடியில் பார்க்க வேண்டிய பொழுது தலைவர் மேலே இரவு காலையில் ஷூட்டிங் போவதற்காக எண்ணெயில், அதாவது அவர் தலையில் எண்ணெய் தடவி ஃபுல்லாக நின்றுக்கிட்டு இருக்கார். நேரம் மேலே வா அப்படின்னாரு. நான் மேலே போனேன். மேலே போனோடனே என்ன முடியாது சார், என்ன கொடி வடிவமைச்சு கொண்டு வந்தீங்களே, அந்த கொடி எது, என்னென்ன என்ன கொடி நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லைண்ணா, இன்னும் வந்து நான் அந்த கொடியை கொண்டு வாங்கி கொண்டு கொடுத்ததோட சரி, ஆனால் இப்ராஹிம் ராத்தர்கிட்ட கொடுத்தேன், அது உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் அந்த கொடியை இரவு நேரத்தில் அந்த அட்டையை மட்டும், ஒரு பெரிய அட்டை, அந்த அட்டையை கொண்டு வந்து காமிச்சார் தலைவர். உண்மையிலே நான் எனக்கு அந்த மனசில் இருக்க தலைவருடைய நினைவு, அன்னைக்கு நானும் தலைவர் கேப்டன் அவர்கள் தான் இந்த கொடியை வடிவமைத்தது என்பதை நான் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது அந்த மொத்தம் 16 கொடி போட்டு கொடுத்தாரு. அந்த 16 கொடியிலையும் ஒவ்வொரு சின்னங்கள் இருந்தது. நான் வந்து திராவிடத்தை